Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க கத்திரிக்காய் தொக்கு இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ஒயிட் ரைஸுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கத்திரிக்காய் தொக்கு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த கத்திரிக்காய் தொக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் நம்ம எப்போதும் சன்னா மசாலா இல்லை ஒரே மாதிரி சைடிஷ் ரெசிபி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா நம்ம எண்ணெயிலே வதக்கிட்டு செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வாக்கில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, கல்பாசி அந்த பட்டை வகை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ரஃபாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப பொடி பொடியெல்லாம் கட் பண்ணலை. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றப்ப எடுத்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து அரைச்சி போடலை, நீங்கள் அரைச்சி போடுறதுனாலும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளியை நல்லா நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா குழைவாக வேக வைக்கணும். இதில் நம்ம இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு அந்த சதையெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் அந்த த அந்த கத்திரிக்காய் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தக்காளி அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய தக்காளி தான் சேர்த்துருக்கேன். இந்த சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தக்கா சப்பாத்திக்கு என்ன கத்திரிக்காவான்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்குது இதை செய்ய அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு வெந்துட்டு இப்போ இந்த மாதிரி வரி கத்திரிக்காய் தான் நான் ஒரு மூணு பெரிய ம வரி கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து சாப்பிடுவேன். நான் வந்து நல்லா கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதவங்க அந்த கிரேவியை மட்டும் தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. நான் வந்து அந்த கத்திரிக்காவை நல்லா ரோல் பண்ணிவிட்டு அந்த சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ கத்திரிக்காயை அந்த தக்காளி வெங்காயத்தோடய நல்லா போட்டு வதக்கிக்குங்க. நல்லா அதுலேயே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வதங்கிடணும். அப்போ தான் அந்த தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்முறை தான், மற்றபடி எல்லோரும் செய்கிற அந்த வெங்காயம் தக்காளி போட்டு தான் நம்ம செய்கிறோம். ஆனால் செய்முறை வந்து ரொம்ப திருத்தமாக நம்ம செஞ்சிட்டோம்னா எந்த ஒரு ரெசிபியுமே பர்ஃபெக்டாக வந்துடும். சாப்பிடும்போது அந்த ருசி வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து எல்லோரும் வைக்கிற குழம்பு ச துவையல் தான் நம்மளும் செய்கிறோம். ஆனால் அதை செய்கிற விதம் தான் நமக்கு வந்து கரெக்டாக செய்யணும். இப்போ மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனு. நம்ம வந்து ஏற்கனவே ஹோல் கரம் மசாலா போ இதெல்லாம் போட்டுட்டோம். அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துருக்கோம். சிக்கன் மசாலா சேர்க்குறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கன் தொக்கு மாதிரியே இருக்கும் அது. அந்த கன்சிஸ்டன்சி அந்த லுக்கெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு சிக்கன் தொக்கு மாதிரி தான் இருக்கும். மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சோம்பு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அந்த மசாலாலாம் அந்த அதில் உப்பு உரப்பெல்லாம் அந்த கத்திரிக்காயில் ஏறணும். அப்போ தான், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விடணும். இப்போது நல்லா வதக்கி இந்த மாதிரி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கே கிரேவி வந்து கொஞ்சம் இதாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கிட்டால் போதும். அது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். த அந்த கத்திரிக்காய் ஏற்கனவே வெந்திருக்கு, இருந்தாலும் நல்லா பஞ்சு மாதிரி வேகணும். அப்போ தான் இந்த தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தளபளன்னு கொதிக்குது. இப்போ இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே கத்திரிக்காய் வேக ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே வெந்த கத்திரிக்காய் தான். இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வேகணும். நல்லா வதங்கி வெந்து அந்த சுருண்டு அந்த தொக்கு வந்து அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு கிளாஸி லுக்கு தெரியும். அப்போ தான் நம்ம இறக்கணும். இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தொக்கெல்லாம் பிடிக்காம போயிடும். அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்காக தான் அந்த நெய் விட்றேன் நான். நெய் விட்டுட்டு அந்த காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். நம்ம வந்து மிளகுத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலாலாம் போட்டிருக்கோமா, கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்க மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அதுக்காக நான் நெய் விடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய் விட்டதுனால நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த கத்திரிக்காய் தொக்கு. இந்த மாதிரி ஒன் டைம் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக பிடிக்காதவங்க கூட சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு எதுக்கு வேணாலும் நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம். முக்கியமாக சப்பாத்திக்கெல்லாம், சப்பாத்தி தோசைக்கெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுத்துட்றேன். கொடுக்காததுக்கு சாரி. நன்றி, வணக்கம்.